Hi friends, welcome to Sangavi Samayal. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கிச்சனில் பார்த்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பண்ண போகிறேன். குயிக்காக வந்து ஒரு nannari Sharbat வந்து எப்படி பண்ணலான்றது உங்களுக்கு நான் சொல்லி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த nannari Sharbat செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சப்ஜா சீட் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இது கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டாலே போதும். உடம்புக்கு இதுவும் நல்லா குளிர்ச்சி தான், அதனால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடலாம். செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வச்சாலே இது நல்லா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெயில் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நன்னாரி ஜூஸு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு உடம்பு வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த நன்னாரி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. அதனால் இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா வந்து டீஹைட்ரேட் ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி சில்னஸாக வந்து இடுங்க. ஐஸ் கட்டி அதிகமாக போடாதீங்க. இந்த nannari Sharbat வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா இந்த சில்னஸும் கொஞ்சமாக ஐஸ் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி இப்போ நான் அது மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த ஐஸ் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து நான் நேற்று வந்து கொஞ்சம் ஒரு ஜூஸ் போட்டிருந்தேன். அதனால் லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் மீதி இதில் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். இதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இது வந்து நாங்கள் அடிக்கடிக்கு ஏதாவது ஒன்று செய்கிறதுனால நான் ஊற போட்டு இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கிறேன். நீங்கள் பாதாம் பிசின் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், நாட்டு நாட்டு மருந்து கடையில் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தண்ணியில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா உப்பி வந்துடும். இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு நாலு டம்ளர் வந்து எடுத்திருக்கேன், கிளாஸ் டம்ளரு. தேவையான அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது உங்களுக்கு அதிகமாக வேணுனாலும் போட்டுக்கலாம், கம்மியாக வேணுனாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி பாதாம் பிசினும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். இந்த லைம் ஜூஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு புளிப்பாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க, கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து ட்ரிபிள் செவன் nannari Sharbat வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பிராண்டு கிடைக்குதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா சுகர் வந்து ஆட் பண்ணலை. ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கணும்.
உங்களுக்கு இந்த ஸ்வீட்டே போதுன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா சுகர்லாம் ஆட் பண்ணல. இது வந்து ஐஸ் வாட்டர் ஒரு ஒன் ஹவர் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒரு ஒன் ஹவரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வச்சுருக்கேன். ஐஸ் கியூப் வேணும்னா நீங்கள் ஐஸ் கியூப் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி கலந்துடலாம். குயிக்காக ரொம்ப தாகமாக இருக்குது, சில்லுன்னு எதனா குடிக்கணும் போல் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சு அடிக்கடிக்கு ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான், இதனால் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணியாச்சு. nannari Sharbat வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், nannari Sharbat வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த கலர்லேயும் வரும். சில ச nannari Sharbat வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாட்டர் பாட்டில் கலரில் லைட்டாக இந்த இந்த கலர்லேயும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சுகரை வந்து கேரமல் பண்ணி அதுக்கப்புறமா அதில் வந்து சேர்த்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. அதனால் நம்ம ஹைட்ரேட்டாக வச்சுக்கலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அதோட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து கலர் மாறுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி எல்லோ கலராக மாறிடும். நீங்கள் லெமன் ஜூஸு வேண்டான்னு நினச்சிங்கன்னா nannari Sharbat என்ன கலரில் இருக்கோ அதே கலர்லேயே உங்களுக்கு வரும். ஒரு சின்ன ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். ச சண்டே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு வருது. அதனால உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னோட வாழ்த்துக்களும் அட்வான்ஸாக வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் இதுலேயே, இந்த வீடியோலேயே. அதே மாதிரி வந்து கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தட்டில் வந்து பழம்லாம் வச்சுட்டு நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஏற்கனவே நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன வச்சுருக்கனோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இன்றைக்கி நைட்டு வந்து வைங்க. அதை காலையில் எந்திரிச்ச உடனே பாருங்கள். நம்ம தமிழ் புத்தாண்டு முதல் முதல்ல நம்ம அந்த மாதிரி சித்திரக்கனி காணுனா எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் பெற்று நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு முன்னோர்களால் பதிக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் அது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.